ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ராகு கேதுக்கள் அச்சம் தரும் ராகு கேதுக்கள். இந்த பதிவு போடக்கூடிய அந்த இந்த நாளில் வந்து ராகு கேதுக்கள் அனைத்து கிரகங்களையும் முழுமையாக ஆக்கிரமிக்குது. ஆக்கிரமிக்குது அப்படிங்கிறத தாண்டி அனைத்து கிரகங்களும் ராகுவோட பிடியில வந்து தானா வந்து சிக்கிறாங்க. இந்த சிக்குவது அப்படிங்கிறது வந்து எதை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பதிவு. இதை பற்றிய ஒரு பதிவை வந்து போடணும் அப்படின்னாவே கொஞ்சம் தடுமாற்றத்தை தான் கொடுக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நடப்பதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத தாண்டி இணைவுகள் அனைத்தும் எதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து நித்தம் நித்தம் நமக்கு வந்து உணர்த்திட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை வந்து போட வேண்டியதாக இருக்குது. கேட்கக்கூடிய செய்திகள், வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் நடந்து முடிந்த ஒரு செயலுக்கான பின் விளைவாக நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து முன்னாடியே நடந்துடுச்சு. நடந்ததுக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றங்களோ காவல் அதே மாதிரி வந்து நிறைய வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்து தண்டிக்கப்படுறதெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னாலும் எனக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. நடந்து முடிந்ததற்கான தண்டனை நான் முதலே சொல்லுகிறேன். ஒரு விஷயம் வெளியே வரணும் அப்படின்னா எந்த காலகட்டத்தில் எவ்வளோ காலத்துக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயத்தினுடைய தன்மையை பொறுத்து, அதனுடைய அந்த ஒரு செயலினுடைய ஆழம் அகலத்தை பொறுத்து. தனி மனிதனாக நமக்கு வந்து இது என்ன செய்யும் அப்படின்னா, இதே விஷயத்தில் சிறிய அளவில் நாம வந்து செயல்படுத்த வைக்கணும். இப்போ தனி மனிதன் தான் யாரா இருந்தாலும் சரி. இப்போ வந்து நீங்க கேட்குற எல்லா செய்திகளும் ஒரு தனி மனிதன் செய்த செயலுடைய விளைவுகள் தான். அதே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்குது. அப்ப நான்கு ஐந்து பேர் சேர்ந்தோ ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு செயலை செய்யும் போது அதனுடைய பிரம்மாண்டம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து செய்திகளை பார்க்கும்போது தெரியுது. அப்ப இதே போல ஒரு செ செயலில் போய் நம்ம சிக்கிடக்கூடாது. இந்த காலத்தில் வந்து நடந்து முடிந்ததற்கான ஒரு நீதியும் கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் நீதிமான். அப்ப வந்து அந்த நீதியை வந்து அவர் கொடுப்பார். இப்பொழுது அப்படின்னு சொல்லக்குள்ள இதே காலகட்டத்தில் நம்முடைய கர்ம வினை வேலை செய்யுது. நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து நம்முடைய கர்மா பலன் வந்து இருக்கு. அந்த கர்ம பலனின் பயனாக நம்மை தூண்டும். இதே போல விஷயங்களை வந்து யாரோ ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு பழக்கப்படுத்துவாங்க. நான் அதான் சொல்லணும். நம்ம வந்து புதுசா வந்து எல்லாரும், நான் உட்பட இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லாரும், அவர்கள், அவர்களை சார்ந்தவர்கள், அவங்களுடைய பையன், குழந்தைகள், பெண்கள், சகோதர சகோதரிகள், தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமான பலன் தான் இது. அப்ப நாம வந்து ஒரு விழிப்புணர்வுக்கோசரம் இந்த பதிவை வந்து போடுறோம். அந்த விழிப்புணர்வு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு இதை புரிய தெரிஞ்சு இதை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதன் மூலியமாக உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா நீங்க அதை வந்து கொஞ்சம் விலகி உங்களை நீங்கள் சரி செஞ்சிக்க முடியும். அவ்வளவுதான். அதற்காக தான் வந்து இந்த பதிவு. இப்பொழுது இந்த நேரத்தில் ராகுவோட சனி, புதன், சுக்கிரன் எல்லாருமே வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. புதனுடைய கட்டுப்பாட்டில், ராகுவோட கட்டுப்பாட்டில் புதன் வந்துட்டாரு, ராகுவோட கட்டுப்பாட்டில் குரு இருக்கார். கேது அவருடைய நேர்பார்வை தான். சந்திரன் மட்டும் வந்து நித்தம் ஒவ்வொரு இடத்துக்கு வருவார் அப்படிங்கிறதால இந்த ராகுடைய கட்டுப்பாட்டில் சந்திரன் வரும் காலம் எல்லாம் நம்முடைய மனம் கண்டிப்பாக பேதலிக்கும். இதே போல நேரத்தில் தான் வந்து இன்னும் அதிகமாக அது நடக்கும். இதற்கு முன்னால் அந்த செயலை செய்வதற்கான ஒரு தூண்டுகோலை வந்து நம்ம நம்மகிட்ட வந்து யாராவது ஒருத்தவங்க விதைப்பாங்க. அந்த செயல் செய்யப்படக்கூடிய காலம் வந்து இந்த சந்திரன் வந்து இவங்க கூட இணையும் போது அல்லது இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும்போது. அப்ப இந்த இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா, ராகு, சுக்கிரன், சனி, புதன் இதே போல கிரகங்கள் ஒன்று சேரக்குள்ள அவர்களுக்கே உள்ள ஒரு கடமை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை கையில வச்சிருந்தாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து செயல்படுத்துறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அனைத்து கிரகங்களும் கூடக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய வீடு. அதனால வந்து பாதிக்காதுன்னு சொல்ல முடியாது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதை போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு சம்பந்தப்பட்ட இடமா தான் இருக்கும். இது வந்து பன்னெண்டாம் இடம். அதனாலதான் வந்து இது வந்து பாலியல் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து வருது. இந்த காலகட்டத்தில் வந்து நியூஸ் வந்து நிறைய வர்றது வந்து பாலியல் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள், பாலின மாறுபாடு, பெரும் பணம், மிகப்பெரிய பணம், மில்லியன் கணக்கில் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி பண பரிவர்த்தனைகள்ல வந்து அல்லது அந்த பண பணத்துல வந்து நிறைய வந்து தவறுகள் நடக்கிறது. தவறுகள் நடக்கிறதுனா லஞ்ச லாவண்யம்லாம் வந்து நிறைய வந்து வெளியே வர்றது. அது யாராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விஷயங்களா வந்து இதை பார்க்கிறோம். அப்ப சுக்கிரன் இணைகிறார் அப்படின்னா அந்த சுக்கிரன் தரக்கூடிய விஷயமான காமம், அந்த காமத்தை சம்பந்தப்பட்ட தவறான நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கோ அல்லது ஏற்கனவே ஈடுபட்டவர்கள் இப்போ தண்டிக்கப்படுவாங்க. புதிதாக இந்த தவறை செய்வதற்கு தூண்டப்படுவார்கள். யார் தூண்டப்படுவாங்க, யார் தூண்டுவாங்க, எந்த இடத்துல இது நடக்கும், இதுதான் வந்து பெருசா வந்து சொல்லப்படுது. குரு அப்படிங்கிறது வந்து மிக உயர்ந்த அந்தஸ்தான இடம். அப்ப வந்து அதிகப்படியா நம்ம எந்த இடத்த மதிக்கிறோமோ அந்த இடத்துல தான் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எந்த இடமோ அது வந்து மதிமிக்க இடம், அவ்வளவுதான். அது வந்து ரொம்ப ஆழமான ஒரு விஷயமா சொல்ல முடியாது. அப்ப மதிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய இடம், நபர்கள், அவர்களுக்கு கீழே இருப்பவர்கள், இதை போன்ற இடத்தெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அவர்கள் தூண்டுகோலாக அமைவார்கள். அல்லது தவறான ஒரு இடத்துக்கு வந்து அவங்க அந்த இடம் வந்து உபயோகப்படும். இதே போல வந்து எடுத்துக்கலாம். அப்ப அந்த இடத்தில் இருப்பவர்களுக்குமான பதிவு தானே இதுவும். பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து தாண்டி அவர்களுக்கான பதிவு தான். நம்முடைய மனம் இதே போல வந்து சஞ்சலப்படுது, சங்கடப்படுது, வேற சங்கடம் கிடையாது, சஞ்சலப்படுது, தவறான ஒரு விஷயத்தை தூண்டுது, ஆசையை தூண்டுது அப்படிங்குள்ள அதிலிருந்து நாம் வெளியே வர்றதுக்கோ தன்னை தற்காத்து கொள்வதற்கான ஒரு பதிவா நீங்க பார்க்கணும். அப்ப பாலியல் சம்பந்தமான தொடர்புகள், தவறான காதல், தவறான காமம், கவர்ச்சியான பேசி, ரொம்ப கவர்ச்சியா அட்ராக்டிவா பேசி மயக்கக்கூடிய நிலையில வந்து பேசுவாங்க. அப்ப பேசி மயக்கக்கூடியது ஒண்ணு, பேசாமலே நேரடியாக அந்த மயக்கம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து போறது, ட்ரக்ஸ் யூஸ் பண்றது, குடிக்கக்கூடாத விஷயமான அந்த போதை வஸ்துக்களை குடிப்பது, போதை வஸ்துக்களை புதுசா பயன்படுத்துறது ஆரம்பிக்கிறது, இதே போல இதெல்லாம் வரும். இந்த இடத்துக்கெல்லாம் வரும்போது ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா? அந்த தைரியத்தை வந்து தரக்கூடிய ஒரு கிரகமான செவ்வாய், அவரு முரட்டுத்தனமான ஒரு தைரியத்தை தரக்கூடிய அமைப்புல வந்து இப்ப இருக்காரு. அதனால முரட்டுத்தனமான துணிவு, வரம்பு மீறிய செயல், வரம்பு மீறிய செயல்பாடுகள் இதெல்லாம் செய்யறதுக்கு தூண்டும், துணிவு தரும், பிடிவாதம் கிடைக்கும். பிடிவாதமா வந்து அதை செய்யணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்மத்தமான நிலைக்கு வந்து ஒரு மயக்க நிலை, ஏன் இதை செய்யறோம்னு தெரியாமலே நம்ம செய்வோம். அப்ப இதெல்லாம் வந்து செய்யறவங்க அவங்களும் வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்கணும், அவர்களை சுற்றி இருப்பவர்கள் கண்காணிக்கணும். அதை நம்ம வந்து சொல்றோம். அப்ப நம்ம மட்டும் நம்மளை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து சரியான பாதையில போனோம்னா நம்ம சார்ந்து இருக்கிறவங்களையும் ஒரு சரியான பாதையில வந்து கொண்டு போனாதான் நல்லா இருக்கும். எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு தூண்டுகோலான காலமாக இந்த காலம் வருது. அப்ப இந்த காலத்தில் செய்யறது எல்லாமே ஒரு போலி இருக்கும், ஒரு போலியான ஒரு விஷயமா இருக்கும், பொய்யான காதல். இந்த காலத்தில் வந்து இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய புதிதாக, இந்த நேரத்தில் புதிதாக தோன்றக்கூடிய அனைத்துலையும் அது காதல், காமம், நினைவு எதாக இருந்தாலும் சரிதான், அதுல வந்து ஒரு பொய் இருக்கும். ரெண்டாவது, இந்த நேரத்தில் வந்து நமக்கு உதவி செய்வர்கள் நமக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையுடன் நான் வந்து நான் உங்களுக்கு வந்து நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையில தான் நிறைய பேர் வந்து இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். அவங்களையே வந்து நம்ம வந்து விரும்பக்கூடிய நிலை அதே போலதான். அப்போ வந்து உங்களுடைய கீழே உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து நீங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து பேசுங்க. அதை தான் சொல்கிறோம், பேசுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட வயதில் மீறி அதிகமான வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி தப்பு. எல்லாரும் கலந்து பேசுங்க சந்தோஷமாக. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பேச ஆரம்பித்தோம் அப்படின்னாலே இதுல இருந்து பெருசா வந்து பாதிக்காம வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை. தன்னை உணர்ந்தால் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் உணர வைக்க முடியும். அதுதான். அப்ப பொதுவாக ஒரு போராட்ட குணம் வெளிப்படும். இப்போ எல்லாருக்கும், அதுவும் சின்ன வயதுல இருக்கிறவங்க, இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் அந்த இதெல்லாம் பாகுபாடுலாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு போராட்ட குணம் வந்து வரும். ஆஹ் அதனால இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான சிறு வயதில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வயதை பொறுத்து, நான் சொல்றது என்னன்னா இருபத்தைந்து வயதுக்குட்பட்டு இருப்பவர்கள் அல்லது முப்பது வயசு கூட வைக்கலாம், முப்பது வயதுக்குட்பட்டு இருக்கக்கூடிய அனைவரும் காமம் சார்ந்த விஷயத்தில் நிறைய வந்து எச்சரிக்கையா இருக்கணும். தவறான நபர்கள், தவறான சேர்க்கை தெரியாதுங்க. நம்ம புதுசாக ஒரு தொண்டை போய் சேரணும்னா ஒரு தவறான நபர் தானா அப்படின்னு நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அவர்கிட்ட நம்ம வந்து பழகிதான் தீரணும். பழகினத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் தவறான நபருங்கிறது. அந்த தவறான நபர் தெரிஞ்ச உடனே நம்ம அதுல இருந்து பின்வாங்கி வெளியே வர்றதுக்கான ஒரு ஆத்ம பலம் வேணும். உண்மை தானே. நம்ம வந்து எல்லாருக்கையும் வந்து சந்தேகப்பட முடியாது, எல்லாத்தையும் பழகாம இருக்க முடியாது. நம்ம பழகணும். ஆனால் அவர் தவறான நபர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நபரை விட்டு ஒதுங்கி வெளிவரக்கூடிய அந்த will power, அந்த மனோபலம் வேணும். அந்த பலத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக குடும்ப உறுப்பினர்களோடு உங்களோட இருக்கிறவங்ககிட்ட எல்லாத்தையும் அதிகப்படியாக சகஜமா பழகுங்க, நல்லபடியா பேசுங்க, அவர்களுடைய குறைகளை கேளுங்க. அவங்க குறையவே நீங்க கேட்கல கேட்கல அப்படின்னா கூட இன்றைக்கு வரக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை அவங்கள்ட்ட விவாதிங்க. ஏன் இப்படி வந்திருக்குது, எதனால வந்திருக்குது, அப்ப அவங்கெல்லாம் வந்து புத்தி இல்லையா, அவங்க எப்படி இதை செஞ்சிருக்க முடியும், இதே மாதிரி எப்படி நடவடிக்கைகள் அவங்க ஈடுபட்டிருக்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரிதான், பெரியவர்களோ சின்னவர்களோ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் வரக்கூடிய செய்திகளை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கலக்குறீங்க, அவங்கள்ட்ட வந்து கலந்து பேசி அது அதனால அதோட ஒரு உரையாடலாக நீங்கள் மாற்றும் போது அவங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். நேரடியாக புரிய வைக்க முடியாது. இதற்கான செய்திகளாக வேணால் உங்களுக்கு வந்து அடுத்த பதிவு வந்து போடுறேன் நான். இருக்கு, இன்னும் நிறையா இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மூணு கிரக ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லிருக்கிறோம். அதனால தான் வந்து இந்த பதிவு ரொம்ப நீண்டு வெளியே போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.